நம்ம சென்னை விருகம்பாக்கத்துக்கு பக்கத்துலேயே ஸ்ரீ பிஜி ஜுவல்லரிக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம். அக்ஷய திருதி வரதுனால நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க இந்த கடையில். அதனால் என்ன மாடல் இருக்குது, என்ன ஆஃபர் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு தாங்க இப்போ நாங்கள் வந்திருக்கோம். அக்ஷய திருதி வரதுனால கண்டிப்பாக ஏதோ ஏதாவது ஒரு கோல்டோ சில்வரோ கண்டிப்பாக இன்றைக்கி வாங்கணுங்க. அதனால தான் நான் ஸ்ரீ பிஜிக்கு வந்திருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க.
ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க naan Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து சென்னைக்கு வந்திருக்கேன். சென்னையில விருகம்பாக்கம் ஆஹ் சந்தோஷி மாதா கோவில் பக்கத்திலேயே ஸ்ரீ பிஜி ஜுவல்லரி இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நகை எடுக்கலான்னு வந்திருந்தேன். சில்வருக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆஃபர்னு அவங்கள்ட்டே கேட்போம். வணக்கம் அக்கா, உங்க பேரு?
ஆ வணக்கம். என் பேர் ராணி.
ராணிங்களா?
அடுத்த மாதம் அட்சய திருதி வருது இல்லையா, பத்தாம் தேதி, அதுக்காக தான் ஆஃபர் போட்டிருக்கோம் சில்வர்.
சரிங்க.
அந்த சில்வருக்கு என்னன்னா கிராம் ரேட்ல இருந்து ஒரு ரூபா கம்மி பண்ணி தரோம்.
ஆ சரிங்க. அதாவது இன்னைக்கு போர்டு ரேட் என்னவோ வெள்ளி ரேட்ல இருந்து ஒரு ரூபாய் கம்மி பண்ணி தரீங்க.
வெள்ளி ரேட்ல ஒரு ரூபா கம்மி பண்ணி தரோம்.
செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாதா?
செய்கூலி சேதாரம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது.
ஜிஎஸ்டி கிடையாதா?
கிடையாது.
பரவாயில்லம்மா.
பாருங்களே, பாரு ராகுல்.
ம்.
அதாவது செய்கூலி சேதாரம் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இன்னைக்கு போர்டு ரேட்டு வெள்ளி ரேட்டு என்னவோ அதுல இருந்து ஒரு ரூபாய் கம்மி பண்ணி தராங்கன்னா லக்குடா, இன்னைக்கு வாங்குறோம்டா நம்ம.
பரவாயில்லையே.
இது என்னென்ன டிசைன் இருக்கு இப்ப? புதுசா என்ன அச்சதீதிக்கு என்ன லான்ச் பண்றீங்க?
இப்போ வந்து குத்து விளக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்மால் சைஸ்லயே உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறையா வந்து.
அப்படிங்களா?
காமாட்சி விளக்கும் பாருங்க, இப்போ டபுள் சைடு வந்து உங்களுக்கு
இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சென்னையில விருகம்பாக்கத்துல சந்தோஷி மாதா கோவில் பக்கத்திலேயே நம்ம ஸ்ரீ பிஜி ஜுவல்லரிக்கு கண்டிப்பா வாங்க. அட்சய திதி வருது, நிறைய சில்வர் ஆஃபர் போட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்கணும். என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம். அக்கா பூ கூட இருக்காக்கா? காட்டுங்க.
இது வந்து இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிராம் இருக்கு.
கால் கிலோ.
ஆமாம், கால் கிலோ.
கால் கிலோ இருக்கா?
கம்மியாகவும் இருக்கு, ஜாஸ்தி ரேட்லையும் இருக்கு.
ஆ, என்ன ரேட்ல கேட்டாலும் சரிங்க.
ஆ
பரவாயில்ல. எல்லாம் உங்களோட ஓன் ப்ராடக்ட், ஓன்
ஆமாம் மேடம்.
இவங்க சொந்தமாவே ஃபேக்டரி வச்சு கோல்டும் இங்க சேல் பண்றாங்க, சில்வரும் வெள்ளியும் இங்க சேல் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. அழகா இருக்கு இல்லையா பூ கூட?
இது ஃபுல்லாவே லக்ஷ்மி பாருங்க.
இதுல வந்து ஓ அப்படியா, இத பாத்தீங்களா லட்சுமி ஃபுல்லாவே இருக்கு. அஷ்டலட்சுமி பூ கூடங்களா? அஷ்டலட்சுமி பூ கூட சூப்பரா இருக்கு. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிராம், கிட்டத்தட்ட கால் கிலோ வெயிட்டுங்க.
ஆமாம்.
அழகா இருக்கு. அப்புறம் குடம் இருக்காக்கா?
இது செம்பப்பட்டி
நல்ல வெயிட்டா இருக்கு. ஆஹ் இவங்கதான் வந்து வெள்ளிக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. எனக்கு வெள்ளி தட்டுல சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இவங்க வந்து செய்கூலி இல்ல, சேதாரம் இல்ல, ஜிஎஸ்டி இல்ல. இன்னைக்கு வெள்ளி ரேட்ல இருந்து வேற ஒரு ரூபாய் கம்மி பண்ணி தராங்க. அப்ப தாராளமா நம்ம வெள்ளி தட்டு வாங்குறோம், சாப்பிடுறோம்.
சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கு. குத்து விளக்கு வேணுமா பார்க்கலாம். இது சொம்புங்களா? வடிவேலு காமெடி வரும்ல, சொம்பு ரொம்ப அடி வாங்கிருக்கு அது மாதிரி அழகா இருக்குல்ல சொம்பு. குத்து விளக்கு பாருங்களே, ஜோடியா இருக்கு. நூத்தி எழுபத்தஞ்சு கிராம். நல்லா இருக்கு, அழகா இருக்கு பாருங்களேன் குத்து விளக்குலாம். இது வந்து அண்ணம்மாக்கா மயிலா? அன்னப்பச்சி, அன்னப்பச்சி குத்து விளக்கு ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? அந்த விநாயகர் சிலை இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இல்ல வெயிட்லெஸ்ஸா இருக்குல்ல, நல்லா போலா இருக்கு.
ம்.
ஆனா அதான் லட்சணமா இருக்கு. விநாயகர் வந்து உருவமே பாத்தீங்கன்னா அழகா லட்சணமா இருக்கு பாருங்களே. பார்த்தோன்னே எனக்கு தொட்டு கும்பிடும் போல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு விநாயகர் சிலை. இது எத்தனை கிராம் இருக்கா? எப்படி கால் கிலோ வருமா?
ஆ, கால் கிலோ கூட தான். கால் கிலோ கூட தான், இரநூத்தி அறுபத்தஞ்சு தான்.
இரநூத்தி அறுபத்தஞ்சு கிராம். கரெக்டா கால் கிலோ. நல்லா இருக்கு. இப்ப நிறைய வேற என்னென்ன வச்சிருக்கீங்கக்கா?
வேறு சந்தன பவுல் இருக்குது, காட் ஐட்டம்லாம் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் நார்மல் பவுல் வரும், டம்ளர்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஒரு பன்னீர் சம்பு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. பாருங்க, காமாட்சி விளக்குல எவ்வளவு அழகான மாடல்லாம் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த மாடல். விநாயகர்லயே சூப்பரா இருக்கு. மாடல் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எவ்வளவு காமாட்சி விளக்கு பாருங்க. சின்ன தட்டு, இது டம்ளர், குங்குமச்சிமி, நாகம், டம்ளர்லயே பெரிய சைஸ் சந்தன பேடா ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. டம்ளர்லயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அழகா மைனூட்டா நிறைய டிசைன்ஸ் இருக்கு அதுல. பாருங்க, அப்படி சந்தன பேடாலாம் பாருங்க.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து பவுலு, குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு இருக்கு. இது வந்து விக்கிரகங்க. விக்கிரகத்திலே எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. விநாயகர், லட்சுமி, எல்லா கலெக்ஷனும் இருக்கு. இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது வந்து சந்தன பேலா. இவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்காங்க பாருங்க. சொம்புலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. காமாட்சி விளக்குலேயே பெரிய சைஸ்லாம் இருக்கு. இது வந்து விக்கிரகம் பாருங்க. அதுலயே குத்து விளக்குலாம் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பெரிய சைஸ், சின்ன சைஸ் எல்லாமே. குடம் காட்டினாங்க இல்லையா, அந்த குடம், பெரிய குத்து விளக்கு எல்லாமே இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சார், சார் ஒரு லட்சத்தி
இங்க பாருங்க, ரிங்கெல்லாம் வச்சிருக்காங்க. அக்கா,
அதில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ரிங் கலெக்ஷன்லாம் நிறைய கொலுசு கலெக்ஷன்லாம் இருக்கு. இது மட்டும் இல்ல, மேல குடோன்லாம் வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன். கண்டிப்பா மக்களே, நம்ம சென்னையில விருகம்பாக்கம் சந்தோஷி மாதா கோவில் பக்கத்திலேயே நம்ம ஸ்ரீபிஜி ஜுவல்லரி கண்டிப்பா எல்லாரும் வாங்க. வெள்ளிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பா வாங்கணும். வெள்ளி எல்லார் வீட்லயும் வெள்ளி இருக்கணுங்க.
வாங்கிட்டு போங்க.
இந்த மாதிரி ஆஃபர் போடும்போதே நம்ம நிறைய வெள்ளிலாம் வாங்கி வச்சுக்கணும், சரிங்களா? கண்டிப்பா வாங்குவோமா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீபிஜி ஜுவல்லரி விருகம்பாக்கத்துல உள்ள ஜுவல்லரியில நிறைய வெள்ளி கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாம ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் வாங்க, நிறைய வெள்ளி சேருங்க. நன்றி, வணக்கம்.